வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு மற்றும் பொதுப்பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி எட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில், அதாவது வங்கக்கடலுக்கு பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக அடுத்தடுத்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி வழியாக அடுத்தடுத்து வர இருக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு மழைப்பொழிவை கண்டிப்பாக ஜனவரி இறுதி, பிப்ரவரி, மார்ச் என்று கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வருகிறது. இது இந்த ஆண்டு கோடையிலும் சரி, இந்த குளிர்காலத்திலும் சரி, பருவம் தப்பிய வழக்கத்திற்கு மாறான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கிறது, கொடுக்கவும் இருக்கிறது. ரைட். இதுல அறுவடைக்கும் உப்பளத்திற்கும் என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா, உப்பளத்தை வந்து உப்பள பாத்தியை ஒரு சரி செய்யக்கூடிய பாத்தியை வந்து பெரிதளவிலே பாதிக்காதான மழை. ஆனால் உப்பு உற்பத்திக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கு. மேகமூட்ட வானிலையாவது குறைந்தபட்சம் இருந்து கொண்டே இருக்கும் பல நாட்கள். அதன் அடிப்படையில வரக்கூடிய முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி கடும் மேகமூட்டம் இருக்கும். இலங்கையில மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்னு, பிப்ரவரி ரெண்டு ரெண்டு நாளும் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகள், தென் கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. அது லேசாக இருக்கலாம், குறைந்தபட்சம் ஆங்காங்கே நனைக்கும், மிதமாக ஒரு இடங்கள்ல இருக்கலாம், சற்று கனமாக ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். கொஞ்சம் அது இலங்கைக்கு தெற்கே வருவது குமரிக்கடலில் நுழைந்தால் மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும், தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் கொடுக்கும். அப்படி கொடுத்தாலும் அது லேசான மிதமான மழையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்ப முதல் மழை வரக்கூடிய ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு, இலங்கைக்கு முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டு, ரைட்டா? இதுல அறுவடை விவசாயிகளுக்கு என்ன தகவல்னா, ஒன்றாம் தேதி டெல்டா அறுவடை, டெல்டாவிலே இருக்கக்கூடிய அறுவடை பணிகள் தென் மாவட்ட அறுவடை பணிகளாக இருந்தால் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மழை இருக்க போகிறது, வாய்ப்பு இருக்கிறது, அதிக வாய்ப்பு என்பதை நினைவில் கொண்டு முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அல்லது முப்பதாம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யுங்க. அதுக்காக பாதிச்சிடும் நினைச்சு அச்சப்பட வேண்டாம். ரெண்டாம் தேதி மழை விலகிய பிறகு மூன்றாம் தேதி நாலாம் தேதி அறுவடை செய்யலாம். அடுத்தது நாலாம் தேதி மேகமூட்டத்தை கொண்டு வந்துடும் அடுத்த நிகழ்வு. அது அஞ்சு ஆறு ஏழு தேதிகள்ல டெல்டாவில் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். அது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, ராதாபுரம் பகுதி, கன்னியாகுமரி பகுதி வரைக்கும் அது மழைப்பொழிவை லேசாக கொடுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நம்ம அறிவிக்கப்பட்டது முதல் மழை, அதாவது ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி டெல்டா தென் மாவட்டங்கள் கொஞ்சம் வடக்க போன சிதம்பரம், கடலூர், பிச்சாவரம் வரைக்கும். அடுத்தது அஞ்சு ஆறு ஏழாம் தேதி மழை திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரம். இது உள்ளே கடலோர மாவட்டங்களின் உள் மாவட்டங்களுக்கு போய் தூரலாம் நினைக்கலாம். இதை நினைவில் கொண்டு அறுவடை பணிகளை நெல் தானியங்கள் நிறைய பேர் விதைக்காக வைப்பீங்க, சில பேர் விற்பனைக்கு கொடுத்திருந்தாலும் ஈரப்பதத்தை கூட்டிவிடும். ஆக அந்த நேரத்தில் அறுவடை செய்து கொண்டிருக்கும் போது மழை வந்தால் உங்களுக்கு தானியங்களை நனைத்துவிடும் என்பதனால ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி அறுவடை கண்டிப்பாக அப்டேட்ஸோட இணைந்திருந்து அறுவடை செய்யலாம்னு பார்த்து தான் அறுவடை செய்யணும். அதுக்கடுத்து அஞ்சாறு ஏழு அறுவடையும் அப்டேட்ஸ் பார்த்து தான் அறுவடை செய்யணும். மழை இருக்கு கடலோர பகுதி. சரி, உப்பள பகுதிக்கு என்னன்னா, நீங்க உப்பு உற்பத்திக்கு பாத்திகளை சரி செய்யலாம். ரெண்டு மழை உங்களுக்கு பெய்து உப்பு உற்பத்தி செய்வதற்காக தயார் செய்யப்பட்ட பாத்திகளை அதை வந்து உடப்படிக்க செய்தது, கரைத்து விட்டது, மூடிவிட்டது, மீண்டும் சரி செய்ய வேண்டிய பணியில் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இப்ப அடுத்தடுத்த மிரட்டல்கள் இருக்கிறது, மழையும் இருக்கிறது. வரக்கூடிய ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மிதமாக லேசாக இருக்கும். கன மிக கனமழைப்பொழிவு உடைப்பெடுக்கும் மழை அல்ல, இப்போ வரைக்கும் அதான் தெரியுது. ஆனால் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். அது மரக்காணத்துக்கு இருக்காது, கடலூர்ல இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கும். இதுல வந்து உப்பளம் எது இருக்குன்னா அகசியம்பள்ளி, கட்டுமாவடி, மணமேல்குடி, இந்த பக்கம் அதிராம்பட்டினம் பகுதி இருக்கும். இது நம்ம சற்றே திட்டமிட்டு கொள்ளணும். எப்போ? ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி. அடுத்தது அஞ்சு ஆறு ஏழு மழை ஒட்டுமொத்த பழவேற்காடு, பழவேற்காடு கூட பாதிக்காதுன்னு வச்சுங்களேன். மரக்காணம் மற்றும் அகசியம்பள்ளி பகுதிக்கு மழைப்பொழிவை சற்று கனமாக கொடுக்கலாம். ஆனால் அது உப்பு உற்பத்திக்கு இடையூறு கொடுக்குமே தவிர உப்பு உற்பத்தியான பாத்திகளுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. அதனால நாம் வந்து இதை யோசிச்சு யோசிச்சு நம்ம சீர் செய்யறதை வச்சுட்டு இருந்தால் கோடையை நம்ம விட்டுருவோம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை பயன்படுத்திக்கணுங்கிறதுனால இப்போ வர ரெண்டு மழையும் மிதமான மழை, லேசான மழை, ரெண்டு மழையும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய மழை கொஞ்சம் வலுவாக தெரிகிறது. பதினஞ்சிலிருந்து இருபத்தி எட்டுக்குள் வரக்கூடிய ரெண்டு நிகழ்வில் ஒன்றாவது வலுவாக தெரிகிறது. ஆகவே அது கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை தரும். அதை நம்ம பார்க்கணும்.
அடுத்தது மார்ச் பிப்ரவரி இறுதி வரைக்கும் உள்ள ரெண்டு நிகழ்வு ஒன்றாவது வலுவாக இருக்கும். மார்ச்சில் ரெண்டு இருக்கு, அதில் ஒன்றும் வலுவா அதில் ஒன்றாவது வலுவாக இருக்கும். இதுதான் நம்முடைய முன்னெச்சரிக்கை தகவலை தவிர வேற ஒன்றும் இல்லை. அறுவடை விவசாயிகள் வானிலை அப்டேட்ஸ் கேட்டு தான் இன்னைக்கு அறுவடை செய்யலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். குறிப்பாக இந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு தேதிகளுக்கு மழை உண்டா என்பதை, எப்படிப்பட்ட மழை எது வரைக்கும் முன்னேறும் என்பதை அப்டேட்ஸ் பார்த்து தான் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு அறுவடையையும் அறுவடையை தொடக்கணும். அதே போல் உப்பளப்பணியும் செய்யணும். உப்பளப்பணி நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது பாதிக்காத மழையாக தான் தெரியுது. உப்பளத்துக்கு அறுவடையை நனைத்து விட்டால் பிரச்சனை ஏற்படும். அதுதான் இப்போ வரைக்கும். அதனால அது முதல்ல அப்டேட்ஸ் தெரிஞ்சுட்டே இருங்க, அப்டேட்ஸோட இணைந்துருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ஏழு மழை கொஞ்சம் கனமாக தான் தெரியுது உப்பள பகுதிகளுக்கு. அதே போல் தூத்துக்குடிக்கும் அப்படிதான் தெரியுது, கொஞ்சம் மிதமாக இருக்கும். மரக்காணத்துக்கு கண்டிப்பாக சற்று கனமாகவும் மிதமாகவும் இருக்கும். இந்த இது அஞ்சாறு ஏழு அது டெல்டா விட்டு அறுவடைக்கு இடையூறு கண்டிப்பாக கொடுக்கும். அஞ்சாறு தேதி அறுவடை செய்தால் வானிலை அறிந்து அறுவடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பொதுப்பணிகளுமே சரி, இப்போ பல்வேறு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா பணியுமே தேர்தல் காலம் என்பதனால எல்லா பணியுமே விரைந்து முடிக்க வேண்டிய நிலையில் இருக்கிற காரணத்தினால நாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தி விரைந்து முடிக்கணும். தாமதப்படுத்தினால் கோடை மழை கூட இடையூறு கொடுக்கும். மார்ச் பிப்ரவரி மழை கூட இடையூறு கொடுக்கும். ஆகையினால பிப்ரவரி மார்ச்சில் இடையிடையே இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் விரைந்து பணிகளை செய்து முடித்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். உங்களுடைய முதலீடு இன்னைக்கெல்லாம் மழை கிடையாதுங்க, பூச்சி விரட்டு அடிக்கலாம், பனிப்பொழிவு மட்டும்தான். குளிர் பனிப்பொழிவு இப்போ கிடையாது. ஆறாம் தேதிக்கு பிறகுதான் குளிர் வரும். இப்போ குளிர் இல்லாத பனிப்பொழிவாக இருக்கும். நடுக்கும் குளிர் ஆறாம் தேதிக்கு மேலே வருது. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் வரும்பொழுது அங்கே வட இந்தியாவில் ஒரு மேற்கத்திய இடையூறும் இருக்கும், வட இந்திய தாழ்வு சுழற்சியும் இருக்கு, உயரழுத்தமும் இருக்கு. இது உயரழுத்தம் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. தெற்கு நோக்கி உயரழுத்தம் வந்தால் தான் குளிரலையை கொண்டு வரும், மூடுபனியெல்லாம் கொண்டு வரும். இந்த மூடுபனியை கொண்டு வருவதெல்லாமே இருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வு நிறைவடைந்த பிறகு மூடுபனி, குளிர்பனி, பனிப்பொழிவு எல்லாமே இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு ரெண்டு நாள் சொல்லி ரெண்டு சுற்று சொல்லியிருக்கிறேன், ரெண்டு நிகழ்வால் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ரெண்டு அஞ்சாறு ஏழு. அதே ஆறாம் தேதி திருமண சுப நிகழ்வுகள்லாம் நிறைய இருக்கு. அச்சப்பட வேண்டாம். நனைக்கும் மழை தான், லேசான மழை தான். அதுவும் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை, அப்பப்போ ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நன்றி.